காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி, சுரைக்காய், கேரட்லாம் போட்டு அடை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. முருங்கைக்கீரைலாம் போட்டு சாப்பிட்றதுனால சுரைக்காயெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி கூட சுரைக்காய், முருங்கைக்கீரை, கேரட் எல்லாம் போட்டு அடை பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எந்த வெஜிடபிளாலும் நம்ம போட்டு பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடை பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பேசன் எடுத்துக்கோங்க. மெசரிங்க போல் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்பூன் தயிர். தயிர் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தயிர் இல்லாமலும் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உப்பு, சுரைக்காய் ஒரு சின்ன சுரைக்காயில் பாதி சுரைக்காங்க துருவி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லது சுரைக்காய் சாப்பிட்றது. அப்புறமா ஒரு கேரட்டுங்க, கேரட்டையும் துருவி போட்டுக்கோங்க. தேங்காய் நீங்கள் பொடிசாக பல் மாதிரி கட் பண்ணி போடனாலும் போடலாம், இல்லைன்னா துருவி போடனாலும் போடலாம். நான் தேங்காய் போடலை. வெங்காயம் ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கணும். இங்கே சப்பாத்தி கட்டி வச்சு தேய்க்கிறதா இருந்தால் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா தோசை தவால அப்படியே நீங்கள் கோரி போடுறதா இருந்தால் கொஞ்சம் குழ குழன்னு பிசைஞ்சிக்கோங்க. அன்றைக்கி சப்பாத்தி மாதிரி பிசையாமல் தோசை தவால அப்படியே ஊற்ற போகிறேன். அதனால் கொஞ்சம் குழ குழன்னு தான் பிசைஞ்சிருக்கேன். சப்பாத்தி கட்டி வச்சு தேய்க்கணும் அப்படின்னா சப்பாத்தி மாவு மாதிரி திக்காக பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தண்ணி தெளிச்சிக்கோங்க. நம்ம தயிர் விட்டுருக்கோம், சுரைக்காயில் தண்ணி இருக்கும், கேரட்டில் தண்ணி இருக்கும், வெங்காயத்தில் தண்ணி இருக்கும், எல்லாமே இலக்கம் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கோங்க. தேங்காய் போட்டிங்கன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. உங்களுக்கு அங்கங்கே சவைக்கும் போது கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையும் சாப்பிட்றது நல்லது. குழந்தைகள் வந்து தனியாக பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் கூட போட்டு நம்ம பண்ணும்போது குழந்தைகளுக்கு தெரியாதுங்க, சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நான் குழ குழன்னு பிசைஞ்சு எடுத்திருக்கேன்.
பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம ஒரு உருண்டை கை நிறைய எடுத்து அப்படியே தோசை தவால போட்டு தட்டி எடுத்துக்கணுங்க. இது ஒரு ஓரத்தில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு சட்னி அரைச்சிக்கிடலாம். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை பவுல் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை பவுல் பொட்டுக்கடலைங்க, ரெண்டு பூண்டரிசி, இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி நான் போடலை. உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், மல்லித்தழை ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தாளசம் பண்ணிடலாங்க. மிக்சி சாறு கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, அடைக்கி வந்து முக்கி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தாளிக்கிற கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் உளுந்து கடலை பருப்புங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் நம்ம சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடை சுட ஆரம்பிக்கலாம். பத்து நிமிஷத்தில் மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம கை நிறைய எடுத்து கோரி போட்டுக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இப்படி கை நிறைய எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. தோசை தவால அப்படியே போட்டு கொஞ்சம் கல் ஹீட்டாகட்டு போடுங்க. இந்த மாதிரி கையை வந்து தட்டி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க தேய்க்கிறதோட. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் சைடில் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரத்துலலாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு வெந்து வரும்போது நம்ம மாற்றி போட்டுக்கணும். மாற்றி போட்டாச்சு. ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. போட்ட உடனே எடுத்துடாதீங்க, கொஞ்சம் நேரம் வேக விட்டு அப்புறம் மாற்றி போடணும். சூப்பராட்டு வெந்துருச்சுங்க. பார்க்கல எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்லாங்க, நமக்கு எதுவுமே தேவையில்ல சைட் டிஷ்ஷு. அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். வேக விட்டுட்டு தான் அப்புறம் திருப்பி போடணும். அப்புறமா இந்த அப்புறமும் ரெண்டு மூணு நிமிஷம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி அடை ரெடி ஆயிடுச்சுங்க.
சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிக்கடி பண்ண சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. இது கூட வந்து நீங்கள் சவுசக்க காய் போடலாம், முட்டைக்கோஸ் போடலாம், எந்த வெஜிடபிள்னாலும் ஆட் பண்ணிடலாம். நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு நம்ம அடை பண்ணியாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. நம்ம தேவைக்கு தகுந்தது எடுத்துக்கலாம், சூடாறாமல் இருக்கும். யாருக்கெல்லாம் ராகி அடை பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் அடிக்கடி சாப்பிடக்கூடாது, உடலுக்கு ரொம்ப சூடு, மோசன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு கஷ்டங்க. அது சட்னியில் முக்கி சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சூப்பராகிட்டு சுரைக்காய் முருங்கைக்கீரை அடை பண்ணியாச்சுங்க. ராகி அடை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுரைக்காய் போட்டு பண்ணிங்கன்னா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.